Welcome to Shehzaad view. Siragadikka Aasai சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ற ப்ரோமோவை நம்ம பார்க்கலாங்க. அதுல கிறிஷ் பிறந்த நாளுக்கு ரோஹிணி வந்திருக்கிற நிலையில அதே இடத்துக்கு முத்துவும் மீனா வந்திருக்காங்கங்க. அவங்கள்ட்ட கிறிஷ் பற்றிய உண்மையை ரோஹிணியோட அம்மா சொல்ல போறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, முத்து வந்து மீனாவுக்கு ஒரு புடவையை பரிசா கொடுத்திருந்தாரு. இன்னொரு பார்சல் அங்க இருக்கு. அதை பார்த்துட்டு மீனா பிரிக்க பார்க்க போகும்போது இது ஒரு சின்ன பையனுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் நமக்கு தான் பையன் இல்லையே, அப்புறம் எதுக்குங்க அப்படின்னு கேக்குறாங்க மீனா. இல்ல இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தேன், அழகா இருந்துச்சு, அதனாலதான் நான் இதை கிறிஷுக்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்றாருங்க. இதை போய் நம்ம இங்க கொடுத்துட்டு வருவோமா அப்படின்னு சொல்றாரு. மீனாவும் சரி அப்படின்னு சொல்றாங்கங்க. அதை தொடர்ந்து அடுத்த கட்டத்துல ரவி வந்து ரெஸ்டாரண்ட்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறது போது அங்க வந்து கோவமா சுருதியோட அம்மா வராங்க. அம்மா வந்து நீங்க ரெஸ்டாரண்ட் திறந்த பிறகுதான் புள்ள பெத்துக்குவேன் அப்படின்னு சொன்னீங்களா, இதெல்லாம் என்ன மாப்பிள்ள, இந்த முடிவு நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு கேக்குறாங்கங்க. அதுக்கு வந்து ரவி, நான் ரெஸ்டாரண்ட் திறந்த பிறகு என்னோட வாழ்க்கையை செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. அதுக்கு தான் நாங்க ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு உங்க மாமியார் சொல்றாங்க. இல்ல நான் லோனுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன், அது ரெடி ஆனதுமே நான் ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பன் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றாருங்க. உடனே அவங்க மாமியார் வந்து ஒரு பிளாங்க் செக்கை கையில கொடுத்து இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போக ரவி ரொம்பவே கோமா ஸ்ருதியோட டப்பிங் ஆபீஸ்க்கு போறாரு. அங்க சுருதி வந்து முகத்துல அந்த பிளெயின் செக்கை தூக்கி வீசிட்டு கோமா ரவி கிளம்பி போறாரு. செக்கை பார்த்துமே சுருதி வந்து ரவிட்ட இது என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அதுக்கு ரவி, நான் எத்தனை முறை உன்கிட்ட சொல்லியிருக்கேன், வீட்டுல நடக்கிற விஷயத்தெல்லாம் உங்க அம்மாட்ட போய் சொல்லாதன்னு, இப்ப பாரு அவங்க என்ன எனக்கு வந்து பிளெயின் செக் கொடுத்துட்டு போறாங்க, ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ண சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்கங்க. அதை நானா உங்க அப்பாட்ட பணம் கேட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாருங்க. சுருதி உடனே சொல்றாங்க, நானா எங்க அப்பாட்டையும் அம்மாட்டையும் போய் பணம் கேட்டேன், நான் உனக்காக அவங்கள்ட்ட பணம் கேட்பேனா, அவங்க நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதோ செய்யறாங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கிளம்பி போயிடுறாங்கங்க. அடுத்த கட்டத்துல கிறிஷ் ரோஹிணிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ரோஹிணி வந்ததுமே என்னுடைய கிளாஸ் பசங்க எல்லாரும் வருவாங்க, அவங்கள்ட்ட நீ தான் என்னோட அம்மான்னு நான் சொல்லணுமா அப்படின்னு சொல்றாரு. உடனே ரோஹிணி வந்து ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்கங்க. அதுக்கு வந்து சொல்றாங்க, இப்போதைக்கு நீ யார்ட்டையும் சொல்லாதடி தங்கம், கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லிக்கலாம், அப்பா எல்லார்ட்டையும் சொல்லுவோம் அப்படின்னு சொன்னோடனே ரோஹிணியோட அம்மா வந்து அவன் உன் கூடவே இருக்க ஆசைப்படுறான் அப்படின்னு சொன்னது ரோஹிணி அதுக்கு என்ன, அதுக்குன்னு ஒரு காலம் வரும், அப்ப நான் அவனை என் கூட கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. அப்புறம் எல்லாரும் கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லி எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல கிறிஷ் வந்து தன்னுடைய நண்பரோட விளையாடிட்டு இருக்காரு. அப்ப முத்து மீனாவும் அங்க வந்து அவங்கள பார்த்து கிறிஷ் வந்து அதிர்ச்சியா நிக்கிறான். அதுக்கப்புறம் நாங்க வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை எடுத்து கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆகும்போது கிறிஷ் வந்து அம்மா அம்மா அப்படின்னு ரோஹிணியை தேடிட்டு இருக்காங்க. முத்து ரோஹிணி அம்மாவை வாங்கம்மா கொஞ்சம் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி தனியா கூட்டிட்டு போய் கிறிஷோட அத்தைக்கு ஃபோன் போட்டு கொடுங்க, நாங்க அவங்கள்ட்ட பேசுறோம் அப்படின்னு சொல்றாங்கங்க. அதுக்கு ரோஹிணியோட அம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் உங்கள்கிட்ட ஒரு உண்மையை மறைச்சிட்டேன். கிறிஷ் வந்து என்னுடைய மகன் மகனோட குழந்தை கிடையாது, என்னோட மகளோட பையன்தான், கிறிஷுக்கு இந்த உண்மை வந்து தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் எதனால நீங்க இன்னும் சொல்லலை அப்படின்னு முத்து மீனா கேக்குறாங்க. நான் என்னோட குடும்ப கஷ்டத்துக்காக என்னோட மகளை வந்து ஒரு பணக்கார வயசானவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அவர் வந்து குழ அப்படின்ற உண்மையை வந்து சொல்லிடுறாங்க அவங்க அம்மா. இதை கேட்டதுமே முத்து மீனாவும் அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ரோஹிணி ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்கங்க.
இதையோட இந்த ப்ரோமோ வந்து முடிவடையுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.